ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சீசன் ஃப்ரூட்டு வந்து பைனாப்பிள் இப்ப ரொம்ப ரேட் கம்மி, அது நல்லதும் கூட, உடம்பு வாட்டர் கண்டென்ட் உள்ளது, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது, எல்லாமே பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த பீரியட் லேட் ஆனவங்க பைனாப்பிள் சாப்பிட்டு வரும்னு சொல்லுவாங்க. ஓகே, அதனால இன்னைக்கு நம்ம பைனாப்பிள் வச்சு ஒரு ஸ்வீட் கேசரி செய்வோமா. அதுக்கு என்ன எடுத்து வச்சீங்கன்னா ஒரு பைனாப்பிள் எடுத்து வச்சிருக்கேன். பொடிசா கட் பண்ணி தான் வச்சிருக்கேனே தவிர ஜூஸ் அடிக்க மாட்டேன். ஓகே, நம்ம எப்படி செய்யணுங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிடுவோம். லைட்டா தொடச்சிக்கிட்டு நெய்யில கேஷ்யூ நட்டும் முந்திரி முதல்ல வறுத்து எடுத்துருவோம். நான் பைனாப்பிள் நிறைய போடுறதுனால நான் வந்து நட்ஸ் எல்லாம் குறவா தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பைனாப்பிள் கேசரிக்கு வந்து கண்டிப்பா இந்த பழம் இது தேவை. இது என்ன பழம்னு சொல்லி பார்ப்போம். கிஸ்மிஸ். ஏன்னா கொஞ்சம் கூட இனிவு கொடுக்கும். பைனாப்பிள் லைட்டா புளிப்பாக இருந்தாலும் இந்த கிஸ்மிஸ் பழம் எல்லாம் சேரும்போது கொஞ்சம் கூட டேஸ்ட் வந்து இனிப்பா இருக்கும். ஓகேயா, ஒரு எட்டு. இதுக்கு வந்து நான் இன்னைக்கு இந்த கப்புக்கு ஒரு அரை கப் ரவை தான் எடுக்க போறேன். இந்த இவ்வளவுதான் எடுக்க போறேன். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நெய்யிலே ரவையும் வறுத்துடலாம். ஓகேயா, இந்த இதுல ரவையை வறுத்துருவோம். வறுத்த ரவையா இருந்தாலுமே நம்ம நெய் ஊற்றி கொஞ்சம் வறுக்கும் போது டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக மட்டும் கொஞ்சம் என்ன செய்யணும், நெய் ஊற்றி நம்ம வறுத்துக்கிடணும். லைட்டா ஒரு வறுப்பு. என்ன செய்யணும்னா கொஞ்சமா நெய் ஆட் பண்ணி இந்த பைனாப்பிளையும் போட்டு கொஞ்சம் சீனியும் போட்டு, ஏன்னா இந்த பைனாப்பிள் அவ்வளவா புளிப்பு இல்லை, இனிப்பும் ரொம்ப இல்லை, நார்மலா இருக்கு. அதனால கொஞ்சமா ஒரு ஸ்பூன் போல ஃபர்ஸ்ட் சீனியை போட்டுட்டு இது கூட பைனாப்பிளை போட்டுறணும்.
பொடிசாவே கட் பண்ணிடுவோமே, அப்பந்தான் அந்த அதே மாதிரி ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து ஒரு ரெண்டரை கப்பு பைனாப்பிளாவே ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி ஈக்குவல் கூடுதலா ஒரு பங்கு ஒரு பங்கு ரவைக்கு மூணு கப்பு அப்படி நம்ம எடுத்தா மட்டுமே டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஜூஸ் அடிச்சு விடலாம், அதனால லைட்டா ஒரு வசங்கு வசங்கின உடனே நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணி சீனி எல்லாம் ஆட் பண்ணணும். லைட்டா வசங்கியாச்சு லைனி இந்த ஹாட் வாட்டர் தான் ஆட் பண்ணணும்னா சூடு எண்ணெய். ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துடணும். இது கூட லைட்டா ஒரு உப்பும், அப்பதான் அந்த இனிப்பை வந்து கூட்டி காணிக்கணும். சரியா? அதுக்கப்புறம் இதை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம ரவை ஆட் பண்ணுவோம். கைவிடாம நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு பைனாப்பிள் கலர் சேர்க்கணும்னாலும் கலர் சேர்த்துக்கிடலாம். நம்ம வந்து கலர் எதுவுமே சேர்க்கல. கேசரி கலர்ஸ் எல்லாம் உண்டுல, எல்லோ ஆரஞ்சு இந்த மாதிரி எல்லாம் உண்டு. கலர் சேர்க்கணும்னா கலர் சேர்த்துக்கிடலாம். நம்ம கலர் சேர்க்கல. சிம்ல வச்சே கொஞ்சம் கைவிடாம நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது ஒரு கால் ஸ்பூன் போல நெய் ஊற்றி விடணும். இப்படி பார்க்கும்போது பைனாப்பிளும் ரவை மாதம் தெரியணும். சரியா? இந்த டைம்ல நம்ம இனி என்ன ஆட் பண்ணணும்னா சீனி. ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம அந்த ஒரு கப் எடுத்துருக்கோம்ல, ஒன்னே கால் கப்பும் சேர்க்கலாம் சீனி. ஒவ்வொரு ஆளும் சீனி வந்து அவங்கவுங்க இனிப்பை பொறுத்து தான். நான் அதே அளவு ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சீனி தான் சேர்க்க போறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். சிம்லேயே வச்சு விடுவோம். இது மெல்ட் ஆகுற நேரத்துல நம்ம ஏலக்காய் பொடிச்சு போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த டைம் இனிப்பு இருக்கான்னு பார்த்துக்கிடணும். இல்லைன்னா நம்ம சுகர் கொஞ்சம் கூட நம்ம என்ன செய்திடலாம், ஆட் பண்ணிடலாம்.
இது லைட்டா கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த டைம்ல வந்து கூட நம்ம என்ன செய்யணும், ஒரு ஸ்பூன் போல நெய் ஆட் பண்ணணும். மொத்தம் ஒரு கப்பு ரவைக்கு மூணு ஸ்பூன் நெய் நான் ஆட் பண்ணுவேன். ஓகே, சிம்பிளான வேலை தான். ஆனா மற்ற ரவை கேசரி செய்யறதுக்கு இது வந்து ஃப்ரூட் கேசரி வந்து நல்லா இருக்கும். நம்ம பைனாப்பிள் போட்டு செய்திருக்கோம். லைட்டா லாஸ்ட் அண்டி பருப்பு. அவ்வளோதான். இது வந்து நம்ம ஆறுன பிறகு பார்ப்போம்னா, பைனாப்பிள் வெட்டும்போது இந்த மாதிரி நடுவில் உள்ளது இதுவும் போடக்கூடாது, தண்டு இதெல்லாம் போட்டு மிக்சியில் அடிக்கும் போது அந்த பைனாப்பிள் லைட்டாக கசப்பு, இந்த ஜூஸ் அடிச்சு விடும்போது கசப்பு டேஸ்ட் வரும். அதனால இந்த தண்டு போடக்கூடாது. வெறும் பைனாப்பிள் மேலே உள்ள சீடை நல்லா எடுத்து. ஓகே, நான் லைட்டாக பாதாம் வந்து கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கேன், பொடிச்சு போட்டிருக்கேன். ஓகே, இதெல்லாம் ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். ஸ்நாக்ஸ்ல யாராவது வந்தால் டக்குன்னு செய்யக்கூடியது. பின்ன ஃப்ரூட், இதுல வந்து பைனாப்பிள் மட்டும் தான் போடணும் இல்லை, ஆப்பிள் போடலாம், மாதுளம்பழம் போடலாம். ஃப்ரூட் கேசரி தானே. எந்த இது எந்த ஃப்ரூட் நம்ம வீட்டில் இருக்கோ ஆரஞ்சை தவிர்த்து, ஆரஞ்சு போட்டால் அது வந்து த தண்ணியா அது வந்து கேசரி மாதிரியே வராது, ஒரு மாதிரி தான் சீக்கிரம் நாசாகி போயிடும். ஓகே, அதனால கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.